அத்தியாயம் 84. AlInshiqaaq, பிளந்து விடுதல். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். வானம் பிளந்து விடும்போது, கடமையாக்கப்பட்ட நிலையில் தனது இறைவனின் கட்டளைக்கு அது அடிபணியும் போது, பூமி நீட்டப்படும் போது, தன்னிடம் உள்ளதை வெளிப்படுத்தி அது வெறுமையாகிவிடும் போது, கடமையாக்கப்பட்ட நிலையில் தனது இறைவனின் கட்டளைக்கு அது அடிபணியும் போது, மனிதனே, உனது இறைவனை நோக்கி கடுமையாக முயற்சிக்கிறாய், எனவே அவனை சந்திப்பாய். யாருக்கு வலது கையில் பதிவு புத்தகம் கொடுக்கப்படுகிறதோ அவர் எளிதான முறையில் விசாரிக்கப்படுவார். அவர் தனது குடும்பத்தாரிடம் மகிழ்ச்சியுடன் செல்வார். முதுகுக்கு பின்புறமாக எவனுக்கு அவனது பதிவு புத்தகம் கொடுக்கப்படுகிறதோ அவன் அழிவை அழைப்பான், நரகிலும் கருகுவான். அவன் இவ்வுலகில் தனது குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியுடன் இருந்தான். நான் இறைவனிடம் மீளவே மாட்டேன் என்று அவன் எண்ணினான். அவ்வாறில்லை, அவனது இறைவன் அவனை பார்ப்பவனாக இருந்தான். அடிவானத்தின் செம்மையின் மீது சத்தியம் செய்கிறேன். இரவின் மீதும் அது உள்ளடக்கியவற்றின் மீதும் முழுமை பெற்ற நிலவின் மீதும் சத்தியமாக நீங்கள் படிப்படியாக ஏறி செல்வீர்கள். அவர்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க என்ன நேர்ந்தது? அவர்களுக்கு குர்ஆன் ஓதி காட்டப்படும் போது சஜ்தா செய்வதில்லை. மாறாக ஏக இறைவனை மறுப்போர் பொய்யென கருதுகின்றனர். அவர்கள் மறைப்பதை அல்லாஹ் அறிவான். எனவே அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை எச்சரிப்பீராக. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரை தவிர அவர்களுக்கு முடிவில்லாத கூலி உண்டு.